உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர். இம்மார்டல் ரூலர்னா அழிவில்லாத தலைவன், அழிவில்லா ஆட்சியாளன், அழிவில்லா அரசன், சரிங்களா? ஸோ வந்து இந்த டைட்டில் தான் இன்றைக்கி நான் வீடியோ போடுறேன். அதாவது இம்மார்டல் ரூலர்னால் அதில் வந்து இம்மார்டல் ரூலர் பற்றிய தகவலும் இருக்கும். மேலும் சில அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நான் பேச தான் செய்வேன் தைரியமாக. அதனால் வந்துட்டு வீடியோ பிடிச்சவங்க பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இம்மார்டல் ரூலர் ஆட்சி என்பது இந்த பூமிக்கு ஏன் வர வேண்டும், நான் எதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கின்றதை இன்றைக்கி நான் மிக தெளிவாக சொல்லிடுறேன். கோரக்கர் அருளி சந்திரரகை, அதைத்தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை மட்டுமே நான் நம்புகிறேன், சரிங்களா? ஏன்னா அதில் தான் சொல்லியிருக்காங்க, அந்த 100வது பாடலில் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க, மன்னனென ஒருவன் உலக ஆழ்வான், தென் திசையிலேருந்து வந்து மன்னனென ஒருவர் உலக ஆழ்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இதை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். இன்னொன்று, அதில் சில பாடல்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இம்மார்டல் ரூலர் வந்து என்ன செய்ய போகிறார், ஏன் வர வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு வெள்ளைக்காரன் ஆட்சியை கொடுத்துட்டு போகும்போது யார் கையில் கொடுத்துட்டு போனா, ஜனநாயக ஆட்சியை வந்து இவங்க கையில் தான் கொடுத்துட்டு போயிட்டான். யார்? நம்ம நேரு முதல் பிரதமர், இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த முதல் பிரதமர் வந்து அவங்க கையில் தான் ஆட்சியை கொடுத்துட்டு போயிட்டான். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சில சட்டங்களை உருவாக்குறாங்க. அந்த கம்யூனிட்டி, மதம் இதெல்லாம் அப்போ தான் உருவாக்கப்படுது இந்தியாவில். அப்போ வந்து பார்த்தோம்னா உலகம் முழுக்க இப்படி தான் கம்யூனிட்டி மதங்கள்லாம் உருவாக்கப்படுது. மக்களை வந்து இப்படி இந்த கம்யூனிட்டி இவர், இந்த மதம், ஹிந்துவில் இந்த மதம், இது கிறிஸ்டியானிட்டி, இது முஸ்லீமு அப்படின்னு சொல்லி உருவாக்குறாங்க. ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் எல்லாமே மதங்கள், இந்த கம்யூனிட்டிஸ் இதெல்லாம் வந்து உருவாக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடியெல்லாம் கிடையாது, உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ அந்த கோரக்கர் அருளிய சந்திரகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்தணர்களின் கொட்டம் அடங்கும் அப்படின்றாங்க. அதே மாதிரி அந்தணர்களின் இது கொண்டு வந்த சட்டம், சடங்குகள், சம்பிரதாயங்கள் இவையெல்லாம் அழிக்கப்படும். அதை தான் அந்த கொட்டம் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த பாடலில் வந்து. அதுக்கு விளக்கம் நான் சொல்கிறேன், கேட்டுக்கங்க. அதாவது இப்போ வந்து பிராமணர்கள் கையில் தான் ஆட்சி இருக்குது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அது பிஜேபியில் இருக்கக்கூடிய அந்த RSS இயக்கக்கூடிய அந்த பிஜேபி ஆட்சியாக இருக்கட்டும், இல்லை காங்கிரஸ் இயக்கக்கூடிய அந்த ஆட்சியாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து பிராமணர்கள் சொல்படி தான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அவங்க வந்து மதம், ஜாதி இதெல்லாம் உருவாக்கி வச்சு மக்களை பிரிவுபடுத்தி மக்கள்கிட்டருந்து வாக்குகளை பெற்றுக்கொண்டு ஒரு ஆட்சியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி முறையை மாற்றி அமைக்கிறது தான் சித்தர்கள் ஆட்சி, இம்மார்டல் ரூலர் ஆட்சி. இதை மூலம் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சிவன், முருகன், அது முருகனோட ஆட்சின்னு சொல்லலாம், இல்லை சிவனோட ஆட்சின்னு சொல்லலாம், அல்லது சித்தர்களோட ஆட்சின்னு சொல்லலாம். எல்லாமே ஒன்று தான், சரிங்களா? அதுதான் அந்த இம்மார்டல் ரூலர், அந்த அழிவிழா தலைவனுடைய ஆட்சி. அந்த கொண்டு வரப்பட்ட அந்த சட்டங்களெல்லாம் மாற்றி அமைச்சு அவர் புதிய கொள்கைகளை கொண்டு வருவார். அதாவது அவர் போய் எல்லாத்தையும் வாளெடுத்து சண்டை போட்டு இது பண்ண முடியாது.
திருத்த முடியாது. அதுக்கு தான் என்ன பண்ண போகிறாருன்னா, அவருக்கு மக்கள் சக்தி திடீர்னு கிடைக்கும், மக்கள் அவர் பின்னாடி எழுச்சி பெற்று அவரை தலைவனாக ஏற்றுக்கொள்வார்கள். அவரை தலைவராக மக்கள் ஏற்றுக்கொண்ட பின்னாடி முதலில் தமிழகத்தை ஆட்சி செய்வார், அப்புறம் இந்தியாவை ஆட்சி செய்வார், அப்புறம் ஆசியா, அப்புறம் உலகம் முழுவதும் அவரோட ஆட்சி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டில் அவர் ஆட்சி செய்யும்போது இந்தியாவையும் கண்டிப்பாக ஆழ்வார் சில நாட்கள்லேயே. அடுத்து அப்போ வந்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டை இந்தியாவையும் அவர் ஆளும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து பார்த்தோம்னா அந்த அந்த சடங்குகள், சம்பிரதாயங்கள், அந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாற்றி அமைப்பார். ஏன்னா வந்து பார்த்தோம்னா அந்த அந்த பிராமணர்கள் கொண்டு வந்த அந்த சட்டங்கள் தான் இன்றைக்கி இருக்கும். அந்த யாரை சொல்கிறேன்னா அந்த யூத பிராமணர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பிரிட்டிஷ் அரசியலமைப்பு சட்டத்தை தானே காப்பி அடித்து கொண்டு வந்திருக்கான். இந்தியாவுடைய பிரிட்டிஷ் கொண்டு வந்த சட்டத்தை தான் அப்படி காப்பி பேஸ்ட் பண்ணி இன்றைக்கி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது. ஸோ அப்போ அதெல்லாம் மாற்றி அமைக்கிறது தான் அந்த இம்மாற்றோட ஆட்சி. ஏன்னா வந்து இதில் உங்களுக்கு வந்து நியாயம் கிடச்சிருக்கா சொல்லுங்கள்? பார்த்தோம்னா வந்து இதில் வந்து எப்படின்னா ஏழைகளுக்கு நியாயம் கிடைக்காது இந்த சட்டத்தினால். இப்போ இன்றைக்கி நீங்கள் படிக்கணும் அப்படின்னா நிறையா செலவு பண்ண வேண்டியிருக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில். அதே மாதிரி ஒரு வேலையை வாங்கணும் அப்படின்னாலும் ரொம்ப சிரமமாக இருக்குது. இதெல்லாம் வந்து இம்மாற்றோட ஆட்சி காலத்தில் எல்லாமே மாற்றி அமைச்சு இந்த மதம் இதெல்லாம் இருக்காது, எல்லாத்தையும் ஒன்றா இணைக்கிறது தான். அதை கூட இப்போ நாங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு குழு ஒன்று அமைச்சிருக்கோம். எனக்கு ஒரு நல்ல நண்பர் ஒருத்தர் கிடச்சிருக்காரு. அவர் இப்போ கூட சொன்னார் என்கிட்ட, மனித இன ஒற்றுமை இயக்கம் அதை வலுப்படுத்துங்க பிரதர் அப்படின்னு சொன்னார். அதனால் நான் மனித இன ஒற்றுமை இயக்கத்தை வந்து வலுப்படுத்த முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் இணையக்கூடியவங்க ஏன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வேணால் நம்பர் கொடுக்குறேன், மீண்டும் அதில் இணைஞ்சிக்கங்க. இப்போ ஒரு 30 பேர் இருக்கோம். நீங்கள் இணைஞ்சிங்கன்னா நம்ம அரசியல் ரீதியாக அடுத்து முன்னெடுத்து கொண்டு போகலாம். கொண்டு போய் சட்டங்களெல்லாம் மாற்றி அமைச்சு, அதான் கோரக்கரளி சந்தரகியில் வந்து பொய்யா சொல்லியிருப்பாங்க. நான் அஸ்ட்ரானமர்ஸ் ப்ரிடிக்ஷனை போய் எல்லோரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நிறையா பேர் யூடியூப்பில் வீடியோ போட்டுருக்காங்க. நான் கோரக்கரளி சந்தரகியில் சொன்னது தான் சொல்கிறேன். அவர் கோரக்கர் ஐயா தான் எழுதியிருக்கார் பாடலில். போகர் சித்தர் சொல்ல சொல்ல கோரக்கர் ஐயா எழுதியிருக்காங்க. அந்த சித்தர்கள் வந்து சொன்னாங்கன்னா சரியாக தான் இருக்கும். அந்த காலகட்டம் அந்த அழிவில்லா ஆட்சியாளன் வரும்போது மன்னன் ஒருவர் உலகாழ்வார் சத்தியத்தை நிலைநாட்டி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ அந்த பிராமணர்கள் கொண்டு வந்த சட்டங்களெல்லாம் மாற்றி, அந்த யூத பிராமணர்கள் கொண்டு வந்த சட்டங்களெல்லாம் மாற்றி நமக்கு தேவையான சட்டங்களை கொண்டு வருவார். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இஸ்ரேலில் இருக்காங்க. இஸ்ரேலில் இருக்க மக்களை பூரா நம்ம போய் இது பண்ண முடியாது. ஆனால் அந்த அவங்க வச்சிருக்க அந்த கொள்கைகளை பூரா நம்மளால் எதிர்த்து போரிட்டு அந்த கொள்கைகளை எதிர்த்து போரிட்டு, ஏன்னா மனிதனை மனிதன் போர் புரிவதே தவறுன்னு நாங்கள் சொல்கிறோம். எல்லா அணு ஆயுதத்தையும் தடை செய்யணும்னு சொல்கிறோம். உலகம் முழுவதும் இப்போ இம்மாற்றோட ஆட்சி வந்தால் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் அழிக்கப்படும் நான் சொல்கிறேன். இது நடக்கும், இது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நான் சின்ன வயசுலேயே நினச்சிருக்கேன். என் கண்ணு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் நடந்தப்போ நான் என்ன நினச்சேன்னா, இந்த டெக்னாலஜிலாம் இது பண்ணணும், ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். எனக்கு ஒரு 7ஆம் கிளாஸ் படிக்கும்போது தோணுச்சு. அப்போ இப்போ எங்கள் குழுவில் ஜாயின் பண்ணவங்களும் என்ன சொல்கிறாங்க, அணு ஆயுதத்தை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ உக்ரைன் ரஷ்யாவுக்கு போர் நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தா கூட அணு ஆயுதத்தை பயன்படுத்த போகிறாங்களோ ரஷ்யா அப்படின்னு ஒரு அச்ச உணர்வு இருக்குது. ஏற்கனவே அமெரிக்கா ஜப்பானில் குண்டு போட்டது, அது எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது ஜப்பானுக்கு. அதனால் நான் சொல்கிறேன், சீக்கிரம் இம்மார்ட்டல் ரூலர் ஆட்சி வரதான் போகுது. இதுக்கு யாரும் ஆதாரம் கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. ஆதாரம் வந்து நீங்கள் இறையாற்றலோடு அவர் எழுச்சி பெற்று வரும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சித்தர்கள் 18 சித்தர்களும் சிவன் முருகன் தான் யார் இம்மார்ட்டல் ரூலர் அடையாளப்படுத்தி காட்டுவாங்க. அவர் எழுச்சி பெற்று வந்து உலகத்தில் இருக்கிற அநியாயத்தை பூரா தடை செய்வார். ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டை தான் ஆழ்வார். சீக்கிரமே இந்தியாவை ஆண்டு உலகத்தையும் வந்து நெறிப்படுத்துவார், வழிப்படுத்துவார். அவர் சில வழிமுறைகளையும் சில கொள்கைகளையும் உருவாக்குறார். அவரை கொண்டு வர கொள்கைக்கு ஈக்குவலாக வேறு எந்த கொள்கையுமே இல்லைன்னு சொல்லி உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் ஏற்றுக்குறாங்க அந்த கொள்கையை. அந்த சட்டங்களை அமல்படுத்தி அவர் வந்து இந்திய மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியையும், தமிழக மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் உலக மக்களுக்கும் பூரா ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து கோயிலெல்லாம் போய் இப்போ சாமி கும்பிட்றோம். இப்போ வந்து பார்த்தா கோயிலெல்லாம் பார்த்தா ஸ்பெஷல் தரிசனத்துக்குலாம் காசுலாம் நிறையா வாங்குறாங்க. 100 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க திருப்பரங்குன்றத்தில் கூட. இதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். அதே மாதிரி கோயில் வெளியில் பைக் நிப்பாட்டினா அதுக்கு ஒரு பார்க்கிங் சார்ஜ் வாங்குறாங்க. இதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். இதையும் நான் அந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா கோயிலில் எவ்வளோ வருமானம் வருது, ஆனால் மக்கள் போய் அன்னதானத்தில் போய் உட்காந்து சாப்பிட முடியாத அளவுக்கு கூட்டம் நிறையா இருக்குது. அப்போ அன்னதான டைமிங்கை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி மக்களுக்கு நிறையா உணவளிக்கணும். அதுக்காக தான் அந்த காலத்தில் கோயில் கட்டி வச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அன்னதானம் வந்து கொடுக்குறீங்க, ஆனால் வந்து மக்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து அதை வந்து கோயிலில் பணியாற்றக்கூடிய அந்த மக்களே சாப்பிட்டுக்கிறீங்க. பொதுமக்கள் ஏழை மக்களுக்கு அந்த உணவெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. நானே கண் கூட சில இடங்களில் பார்க்குறேன். சில இடங்களில் கிடைக்குது, சில இடங்களில் கிடைக்க மாட்டேங்குது. டோக்கன் 20 30 கொடுத்துட்றாங்க சின்ன சின்ன கோயிலெல்லாம். ஒரு 1000 பேர் சாப்பிட்றாங்க பழனிலலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. திருப்பரங்குன்றத்துலலாம் பார்த்தா எப்படின்னு நான் போய் பார்த்ததில்லை இது வரைக்கும். அதனால் அந்த அன்னதான டயத்தெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்து அந்த மண்டபங்களெல்லாம் கொஞ்சம் டெவலப் பண்ணி பெருசாக கொடுத்து மக்களுக்கு உணவு கிடைக்க ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன். அதேமாதிரி இம்மார்ட்டல் ரூலர் ஆட்சியில் வந்து எல்லாமே மாற்றி அமைக்கப்படும். ஏன்னா அந்த கல்வி முறையில் வந்து நீங்கள் இன்றைக்கி புதுசாக ஒரு கல்வி முறை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ தான் நான் போய் பார்த்துட்டு வரேன். ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு வந்து ஃபஸ்ட் லெவல், செகண்ட் லெவல், 7 லெவல் வரைக்கும் கோர்ஸ்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஃபிஃப்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட் லெவல் கோர்ஸ் வந்து படிக்க போகிறாங்க. ஃபீஸ்லாம் வந்து 8500 அப்படின்னு சொல்கிறாங்க. போய் நான் பார்த்துட்டு வந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தருக்காக போய் விசாரிச்சுட்டு வந்தேன். பார்த்துக்குங்க, இதெல்லாம் நமக்கு தேவையா? பார்த்தோம்னா ஆனால் அதுதான் அடுத்த பூமியில் வரப்போகுதுன்றான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த ஏஐ தொழில்நுட்பம் வரப்போகுதுன்றான். இதெல்லாம் வந்தால் எவ்வளோ பெரிய ஆபத்துகள் நடக்கும் அப்படின்றேன். நான் என்ன சொல்கிறேன், அந்த இம்மார்ட்டல் ரூலர் ஆட்சி வந்தோடனே இந்த கல்வி முறையெல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டு யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாத அளவுக்கு கல்வி முறையை வந்து ஆரம்பத்தில் இருந்த அந்த கல்வி முறையை கொண்டு வரணும். இல்லைன்னா இப்போ இருக்க கல்வி முறையிலேயே அந்த அந்த தேவையில்லாததெல்லாம் நீக்கிட்டு தேவையில்லாததை வந்து புகுத்தணும். விவசாயம் மனுஷனுக்கு தேவை, அதை கொண்டு போய் அந்த பாடத்திட்டத்தில் சேர்க்கணும். சிலப்பதிகாரத்தை சேர்க்கணும், தொல்காப்பியம் சேர்க்கணும், சில அரிய வகை நூல்களை, திருக்குறள், இந்த மாதிரி இதெல்லாம் அதிகமாக உள்ளே சேர்த்து சயின்ஸில் என்ன தேவை, நம்ம இவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க, சிவன், முருகன், கிருஷ்ணர், இவங்க திருமால், ராவணன், அவங்களாம் என்ன கண்டுபிடிச்சாங்க, அவங்களாம் சயின்டிஸ்ட்டு தான். ஸோ அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க அதெல்லாம் கொண்டு வந்து இதில் சேருங்க, தேவையுள்ளதை வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அதனால் வந்துட்டு கல்வி முறை, கோயில்கள் இருக்கக்கூடிய அந்த நடைமுறைகள், அப்புறம் எல்லாமே எல்லாத்துலையும் இருக்கக்கூடிய அந்த சம்பிரதாயங்கள், அந்த சட்டத்திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து மாற்றணும். மாற்றி அரசியல் இருக்கக்கூடிய அந்த அரசியல் அமைப்பையே டோட்டலாக மாற்றணும். இப்போ தேர்தல் முறையெல்லாம் இப்படி எலக்ட்ரானிக் ஓட்டிங் சிஸ்டம் இருக்குது, அதை மாற்றி அமைக்க வேண்டும். தேர்தல் முறையிலையும் மாற்றி அமைச்சு அந்த சித்தராட்சினா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நியாயமான ஆட்சி, அரண் சார்ந்த ஆட்சி பூமியில் கொண்டு வர வேண்டும். அதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கணும்? கல்வி முறையை மாற்றி அமைக்கணும்னு சொல்லியிருக்கேன், மருத்துவ முறையை மாற்றி அமைக்கணும்னு சொல்லியிருக்கேன். கோயில்களில் இருக்கக்கூடிய அந்த உண்மை தன்மையை கொண்டு வரணும். ஏன்னா போலி சாமியார்கள் நிறையா இருக்காங்க, அதெல்லாம் வந்து இது பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அடுத்து விஞ்ஞானத்தில் என்ன இது பண்ணணும், அந்த சித்தர்கள் கண்டுபிடிப்பு அதெல்லாம் வெளியில் கொண்டு வரணும். அரிய வகை ஓலைச்சுவடிகள் இருந்தால் அதை எடுத்து அதெல்லாம் வெளியில் கொண்டு வந்து உலக மக்களுக்கு ஒரு நல்ல அமைதியான பூமி, பசுமையான பூமி, அணு ஆயுதம் இல்லாத பூமி, அமைதியான பூமி, இயற்கை சார்ந்த பூமி, இயற்கையாக பூமியை கொண்டு போகிறதுக்கு என்ன வழி, யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லாத அளவுக்கு அந்த மாதிரி கொண்டு வரணும் அப்படின்றதான் என்னுடைய கொள்கையாக இருக்குது. என்னோடய கொள்கை மட்டும் கிடையாது, என் கூட இப்போ இணைஞ்சிருக்காங்க மக்கள் இன்னும் நிறைய பேர் இணைய தான் போகிறீங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், இணைஞ்சிருங்க. ஆனால் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு சில பேர் வந்து எனக்கு எதிராக வந்து ஆரம்பத்தில் வந்து இம்மார்டல் பொலிட்டிக்கல் அப்படின்னு ஒருத்தர் வீடியோ போட்டார், அவர் பேர் சொல்ல விரும்பலை. அப்புறம் அக்னிக்களம் சேனல் கூட என்னுடைய வீடியோக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அப்புறம் உங்கள் இஷ்டம் நீங்கள் வீடியோ போடுங்கன்னு விட்டுட்டாங்க. ஏன்னா தன்னை தான் இம்மார்டல்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் அவங்க எனக்கு போட்டியாக வந்து வீடியோ போட்டு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. என்னைய மட்டும் இல்லை, துரை சாந்தனம்லாம் எதிர்த்தாங்க. இன்றைக்கி என்னைய திருப்பியும் இப்போ சில சேனல்ஸில் வந்து நீங்கள் வந்து நண்பர்கள் சில பேர் வந்து எனக்கு, நான் யாரையும் போட்டியாளராக நினைக்கல, நீங்கள் ஆனால் எனக்கு எதிராக போட்டியாக வீடியோ போட்டிங்கன்னா அதை எப்படி நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா, இம்மார்டலருக்கு வந்து ஆரம்பத்தில் எதிர்ப்புகள் நிறையா இருக்கும், ஆனால் அதுக்கப்புறம் அவர் எல்லாரும் அவரோட கொள்கையை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஏறாமல், அதனால் நீங்கள் எதிர்க்கும்போது உங்களுடைய திட்டம் என்ன அப்படின்றத மட்டும், உங்களுடைய கான்செப்ட் என்ன, அதை மட்டும் வீடியோ போடுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். எல்லாரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மக்களே, நன்றி, வணக்கம்.